உங்கள் சத்துருக்கள் என்று சொன்னால் என்ன? எனக்கு சத்துருவே இல்லைன்னு நீங்க சொல்லலாம். என் பக்கத்து வீட்டுக்காரன் ஃப்ரெண்டு, என் எதிர் வீட்டுக்காரன் ஃப்ரெண்டு, என் உறவுக்காரங்கெல்லாம் ஃப்ரெண்டு, யாருக்கிட்டையும் எனக்கு சண்டை சச்சரவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நல்லதுதான், அப்படிதான் இருக்கணும், ரைட்? ஆனா சத்துருக்கள் என்றால் நீ என்ன நினைச்சிருக்கிற மாதிரி அல்ல. உன் சத்துரு என்றால் யாரு? உன்னுடைய வாழ்க்கையில தோல்வி வருதா? தோல்வி என்கிற சத்துரு. உன் வாழ்க்கையில கடன் இருக்கா? கடன் என்கிற சத்துரு. உன் வாழ்க்கையில வியாதி இருக்கா? வியாதி என்கிற சத்துரு. உன் வாழ்க்கையில எப்போ பயந்துகிட்டே இருக்கியா? பயம் என்கிற சத்துரு. மன அழுத்தத்திலே இருக்கியா? ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அப்படியே நேரா போவான், நேரா வருவான், அவன் பாட்டுல பேசுவான். மன அழுத்தம் என்கிற சத்துரு. கவலையோடு இருக்கியா ஒவ்வொரு நாளும்? இன்னைக்கு என்ன பண்றது, நாளைக்கு என்ன பண்றது, பசங்களுக்கு என்ன பண்றது, வாடகை என்ன பண்றது, அதை என்ன பண்றது, இதை என்ன பண்றது, கவலையோடு இருக்கியா? கவலை என்கிற சத்துரு. சாத்தான் நேரா வந்து நின்று உங்களோட யுத்தம் பண்ண மாட்டான். பண கஷ்டத்தை கொடுப்பான், வேலை இல்லைன்னு சொல்லுவான், சம்பளம் வருமானம் கம்மியாக்கிடுவான். தோல்வி, எங்க போனாலும் தோல்வி, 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 ஜெயம் இல்லை, வெற்றி இல்லை என்று சொல்வான். இங்கே யோசுவா அனுப்பிய ஆட்கள் தோல்வியோடு திரும்பி வந்தார்கள். காரணம், ஒரு மனிதன் தவறு செய்ததுனால. இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில ஒரு நாளும் நீங்கள் தவறு செய்யாமல், பாவம் செய்யாமல் நீங்கள் காணப்படும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உங்களுக்கு நீங்களே நான் பாவம் செய்யலையே, நான் தப்பு செய்யலேன்னு சொன்னீங்கன்னா பைபிள் சொல்லுது, உங்களை நீங்களே வஞ்சிக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏமாற்றிக் கொள்ளுகிறீர்கள். பொய் சொல்றது இல்லையா? கோபம் வர்றது இல்லையா? சண்டை போடுறது இல்லையா? கசப்பு இல்லையா? வைராக்கியம் இல்லையா? என்ன எந்த ஒரு காரியமும் இல்லையா? நல்லதுதான், தவறு இல்லை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லலாம். ஆனால் ஏதாவது ஒன்று உன் வாழ்க்கையில இருந்தாலும் போராட்டம் இருக்கும், சமாதானம் இருக்காது. கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளும்படி கர்த்தருடைய கரத்துல நம்மை ஒப்புக் கொடுப்போம்.